Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான சூப்பரான எக்கு பரோட்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எக்கு பரோட்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 150 கிராம் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 1 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தோசை பாத்துக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு கேரட்டையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண முட்டைக்கோஸ் கொஞ்சம் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து 1/4 கப் தயிரை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிருக்கு பதிலாக மைனஸ் கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வேறொரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி முட்டையை சேர்த்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு கரண்டி அளவு சேர்த்து தோசை ஷேப்க்கு ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ஷீட் ரெடி ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம ரெடி பண்ண முட்டையை ஆம்லேட்டாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு ஊற்றுனதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம ரெடி பண்ண ஷீட்டை இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முட்டையை திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு டீஸ்பூன் பீஸா சாஸை சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண வெங்காயம், முட்டைக்கோசு, கேரட்டையும் சேர்த்து இதுக்கு மேலே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணி ரெண்டு பக்கம் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஈஸியான எக்கு பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான எக்கு பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பரோட்டா செய்யாமல் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்க. இதுக்கு மாவு பிசையவோ இல்லை பூரி கட்டி வச்சு தேய்க்கவோ அவசியம் இல்லைங்க. நம்ம மாவு கரைச்ச உடனே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு எக்கு பரோட்டாங்க. இந்த ஈஸியான எக்கு பரோட்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.